மான்செஸ்டர் நடக்க போற ஃபோர்த் டெஸ்ட்ல இங்கிலாந்து வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கோச் அப்படின்னாலே பேட்டிங் coach, fielding coach, bowling coach இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு தெரியும். மேபி சிலர்ஸ் வந்து எக்ஸ்பர்டைஸ்டாக இருக்கும்போது ஸ்பின்னர்ஸ்க்குன்னு தனி ஒரு கோச் கூட வச்சிருப்பாங்க. இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் இப்போ இவங்க ஒரு புதுசாக ஒரு ஸ்கில் செட்டில் வந்து ஒரு கோச் இறக்கியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா mental skills coach அப்படின்னு சொல்லி gilbert enoka அப்படிங்கிற ஒரு newzeland rugby டீமுக்கு ரொம்ப வருஷமா ஒரு mental skills கோச்சாக இருந்திருக்காரு. அவரை தான் வந்து இப்போ இங்கிலாந்து டீம் வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதாவது ஃபோர்த் டெஸ்ட் ஃபிஃப்த் டெஸ்ட்ல வந்து இன்னுமே ரொம்ப கடினமாக நிறைய சேலஞ்சஸ் இருக்க போகுது, மென்டலாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால தான் இந்த கோச்சை வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணி ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமே இன்னும் கொஞ்சம் கூடிய சீக்கிரம் வந்து ஆஷஸ் வரப்போகுது. ஆஷஸ் நம்ம கூடவே இவ்வளோ ப்ரெஷர் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா கூட எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ இன்னொன்று அவங்க ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துலையும் இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் தான் அவங்க gilbert enoka அப்படிங்கிற ஒரு மென்டல் ஸ்கில்ஸ் கோச்சை வந்து ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க.